அடித்தல் திருத்தம் இல்லாமல் எழுதுங்க. அவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர். அவர் ஒவ்வொரு நாளும் கவிதை எழுதிட்டு இருந்தார். எனக்கு தெரிஞ்சு 40 வருஷமா எழுதிட்டு இருக்கார். அப்படின்னா பார்த்தீங்க, யார்? கவிஞர் கோவிந்தசாமி அவர்கள். அவர் வந்து தூத்துக்குடி போர்ட் ட்ரஸ்டில் வேலை பார்த்தார். அதுக்கப்புறம் இப்போ தமிழ் பணி பண்ணிட்டு இருக்காரு. அரசாங்கத்தினுடைய விருதுகள்லாம் வாங்குறாரு. அது ரெண்டாவது உங்கள் கல்லூரியினுடைய பேராசிரியர் அம்மையார் விஜயசுந்தரி, அவங்க ஒரு ஜட்ஜர் கவிதை போட்டி. ஏன்னா அந்த அம்மா பட்டிமன்றத்தில் பேசுவாங்க, நிறையா கவிதைகள் பாட்டும் போடுவாங்க. அதை நீங்களாம் கண்டுபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் அவங்க ரெண்டு பேரும் அந்த இதை ஜட்ஜ் பண்ணுவாங்க. உங்களுடைய ப்ரெசன்டேஷனை பேஸ் பண்ணி, அடித்தல் திருத்தம் இல்லாமல் இருக்கிறத பேஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் பேப்பரில் உங்களுடைய பெயர், கல்லூரியினுடைய பெயர், அலைபேசி எண், இந்த மூணையும் தலைப்பில் நீங்கள் எழுதிடுங்க. நீங்கள் பார்த்து கூட எழுதலாம், பார்க்காம எழுதலாம், அல்லது பைஹார்ட் பண்ணிட்டு நீங்கள் சொல்லி பார்த்துட்டு கூட எழுதலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அடித்தல் திருத்தம் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய தூண்டுகோள் இல்லாமல் நீங்கள் கேட்டு சொல்லி எழுதக்கூடாது. அதுக்கு பேர் தான் காப்பி அடிக்கிறது பேர். அந்த காப்பி அடிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவங்க வந்து பொதுச் செயலாளர் அனிதா டேவிட்டு, அவங்க தலைவர் கிரிஜா பாலசுப்ரமணியம், அவங்க வந்து பொருளாளர் அனிதா அவர்கள். நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? தேவைப்படாது இருந்தாலும் நான் சொல்றேன். அசோகர்.
அறிவாளர் பேரவையுடைய விழிப்புணர்வு ஆலோசகர்.
அதனால இவங்க எல்லாம் உங்களுக்கு பார்வையாளர்களா அறிவாளர் பேரவையிலேருந்து பல நண்பர்கள் வந்திருக்கிறாங்க.
அறிவாளர் பேரவையின் பலமுறை பல்லாண்டு காலமாக பாதுகாத்து வளர்த்து வருபவர்.
வாங்க, டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கிரேஸ் டைம் அவர் கொடுப்பாரு. 10:45க்கு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 2 மணிக்கெல்லாம் நீங்கள் முடிச்சாகணும். மேலே இது பண்ண வேணாம். பார்த்துக்கங்க, எவ்வளோ சீக்கிரமாக எழுதி எழுத முடியுமோ எழுதி அடித்த திருத்தம் இல்லாமல் எழுத சொல்லுங்க. ஒரு பேப்பரில் எழுதியிருந்து அது உங்களுக்கு இஷ்டப்படலை, கஷ்டமாக இருக்குது, டைம் இருக்கு அப்படின்னா அந்த பேப்பரை கிழிச்சிட்டு புதுசாக ஒரு பேப்பர் எழுதுங்க. அதை பற்றி எந்த விதமான, ஏன்னா நாங்கள் உங்களுக்கு மார்க் போட்டு பாஸ் ஆக்குறதுங்கிறது எங்களோட முக்கிய நோக்கம் இல்லை. உங்களுடைய சிந்தனை எப்படி பதிவாகுது அப்படிங்கிறது தான் முக்கிய நோக்கம். எல்லாரும் என்ன சயின்ஸ் படிக்கிறீங்களா, ஆர்ட்ஸ் படிக்கிறீங்களா? எல்லாமே ஆர்ட்ஸ் தான்.
Science. Science.
Science படிக்கிறீங்க, வெரி குட். சயின்ஸு, ஆர்ட்ஸு, நீங்கள் அறிவியல், இவங்க கலை. அதனால் எல்லாம் இரண்டையும் கலந்து இது பண்ணாலும் இது பண்ணுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள்மா. சிரமமாக செய்யுங்க. Sir will take care.
வாழ்த்துக்கள்.
ஐயா, நன்றி.
தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா என எம் பாட்டன் பாரதியின் வரிகளால் தமிழன்னையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அவைக்கு வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்றார் கவிமணி. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார் என்றான் பாரதி. ஆம், இந்த நாட்டை தாய்நாடு என்கிறோம், நிலத்தை பூமாதேவி என்கிறோம், நீரை கங்காதேவி என்கிறோம், செல்வத்தை லட்சுமி என்கிறோம், கல்வியை சரஸ்வதி என்கிறோம், ஏன் சோற்றை கூட அன்னம் என்கிறோம், வெளிச்சத்தை ஜோதி என்கிறோம். இப்படி மண் முதல் விண் வரை இந்த தேசத்தில் அனைத்துமாய் இருப்பவள் பெண். ஆனால் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்டது இந்த நாடு. கணவன் இறந்து விட்டால் கணவனின் உடலோடு மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்று கூறியது இந்த நாடு. இப்படி பெண்ணடிமை வேரூன்றிய இந்த மண்ணிலே பெண்கள் நாட்டின் கண்களாக உயர்ந்தார்கள். எப்படி? அன்றைக்கு அந்த புறத்திலும் அக்ரஹாரத்திலும் அடைந்து கிடந்த பெண்கள், அன்றைக்கு அந்த புறத்திலும் அக்ரஹாரத்திலும் அடைந்து கிடந்த பெண்கள் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று இன்று அண்டை நாட்டையே அலற வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், தெளிவாக சொல்ல போனால் இந்த 2025 கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் நிகழ்ந்தது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே பஹல்காம் தாக்குதலில் கிட்டத்தட்ட 26 ஆண்கள் பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் தனது மனைவிகள் கண்முன்னே, தனது குழந்தைகள் கண்முன்னே துடிதுடித்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. எங்கள் பெண்களை தொட்டால், எங்கள் பெண்களை தொட்டால் வெட்ட வேண்டியது கைகளை அல்ல அவன் தலையை என்ற வீர பாகுபலி பரம்பரை அல்லவா நாம் விட்டு விடுவோமா? எங்கள் பெண்களின் சிந்தூரத்தின் சக்தியை, எங்கள் இந்திய பெண்களின் வலிமையை, எங்கள் இந்திய பெண்களின் சிந்தூரத்தின் சக்தியை நீங்கள் அழித்து விட்டீர்களா என்று வெகுண்டெழுந்த இந்திய தேசம் பாகிஸ்தானுக்கு எதிராக போரை தொடங்கியது. அதுதான் ஆபரேஷன் சிந்தூர். பாகிஸ்தானினுடைய ராணுவ தளவாடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. இந்தியாவின் வலிமையை கண்டு அஞ்சிய பாகிஸ்தான் ராணுவம் ஒன்றல்ல இரண்டல்ல கிட்டத்தட்ட 9 விமான நிலையங்களை தார்பாய் போட்டு மூடியது. வெட்கம், வேதனை. இப்படி இந்திய பெண்களின் சிந்தூரத்தின் சக்தியை, இந்தியாவின் வலிமையை உலகிற்கு உரக்க சொன்னவர்கள் wing commander Vyomika Singh, colonel Sofiya Qureshi என்ற இருவரும் சிங்க பெண்கள் தான். அந்த இருவரும் சிங்க பெண்களின் வலிமைக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் கற்ற கல்வி, அவர்கள் கற்ற அறிவியல் கல்வி. அந்த அறிவியல் கல்வியின்பால் அவர்களுக்கு கிடைத்த பகுத்தறிவு, அந்த அறிவியல் கல்வியின்பால் அவர்களுக்கு கிடைத்த தெளிவு. ஆணுக்குள்ளும் பெண்மையுண்டு, பெண்ணுக்குள்ளும் வீரம் உண்டு என்பதை நிரூபித்து விட்டார்கள். அறிவியலை எடுத்துக்கொள்ளுவோமே. அறிவியல் என்று சொல்ல போனால் அறிவியல் தொழில்நுட்பம் வளர்வதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே, அதுவும் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட அந்த காலத்திலேயே அறிவியல் துறைகளில் சாதித்தவர்கள் பெண்கள் என்பதற்கு மேரி கியூரி அம்மையார் தான் ஆகச்சிறந்த சான்று. அறிவியல் வரலாற்றிலேயே முதன் முறையாக பொலோனியம் மற்றும் ரேடியம் என்ற இரு கதிர்வீச்சு தனிமங்களை கண்டுபிடித்து அதற்காக 2 நோபல் பரிசுகளை பெற்ற முதல் பெண்மணி. பெண்கள் ஆண்களுக்கு நிகராக சாதிப்போம், ஆண்களை மிஞ்சியும் சாதிப்போம் என்று ஒவ்வொரு பெண்ணையும் தலைநிமிரச் செய்தவர் மேரி கியூரி அம்மையார். மண்ணுலகம் மட்டுமல்ல, இந்த மண்ணுலகம் மட்டுமல்ல, விண்ணுலகமும் எங்கள் களம் என முதல் பெண்மணியாய் விண்ணில் கால் பதித்த கல்பனா சாவ்லாவை மறக்க முடியுமா? இப்படி நோபல் பரிசு வென்றது முதல் நாசாவிற்கு சென்றது வரை பெண்கள் கால் பதித்த மண்ணும் அல்ல, விண்ணும் அல்ல. பகுத்தறிவை எடுத்துக்கொள்வோமே. பகுத்தறிவு பெண்களுக்கு இன்றல்ல நேற்றல்ல, அவ்வை பாட்டி காலத்திலேயே வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், ஒரு பெண்ணினுடைய ஒரு சொல் இரு நாடுகளை அழிவிலிருந்து காப்பாற்றியது என்று சொல்ல போனால் அந்த பெண் நம் அவ்வை மூதாட்டி. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமானை உங்களுக்கு தெரியும். அவன் தகடூரை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அண்டை நாட்டு மன்னன் தொண்டைமானுக்கும் அதியமானுக்கும் போர் உருவாகும் சூழல் ஏற்பட்டு விட்டது. போர் உருவாகும் சூழல் ஏற்பட்டு விட்டது. அந்த போரை தடுத்து நிறுத்துவதற்காக அவ்வை மூதாட்டி தொண்டைமானை சந்திக்க சொல்கிறார். அப்போது தொண்டைமானோ ஔவையாரை அழைத்து சென்று தன் படைக்கருவிகள் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்று தன் படைபலத்தை காட்டுகிறானாம். அப்பொழுது அவ்வை மூதாட்டி ஒரு பாடலை பாடுகிறாள். இவ்வே இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோங்கால் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியநகரி அவ்வே அவ்வே பகைவர் குத்தி கோரு நிதி சிதைந்து குற்றிலை குற்றில மாதோ என்றும் உண்டாயிர் பதங்கொடுத்து இல்லாயின் உடனுண்ணும் இல்லோர் ஒக்கல்லவன் அண்ணல் எம்கோமான் வைனுதி வேலே என்ற புறநானூற்று பாடலை பாடி, தொண்டை மன்னனே தொண்டை மன்னனே, உன் படை கருவிகள் மயில் தோகையால் அலங்கரிக்கப்பட்டு பூமாலை சூட்டப்பட்டு பாதுகாப்பாக உள்ளன. ஆனால் எங்கள் அன்பாளனும் தலைவனுமாகிய அதியமானின் படைக்கருவிகள் போரிலே பகைவர்களை குத்தி கூர் சிதைந்து எப்பொழுதும் கொல்லன் பட்டறையிலேயே கிடக்கின்றன என்று நிகழவிருந்த போரை தடுத்து நிறுத்தியவள் அவ்வை மூதாட்டி. ஆக எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற பகுத்தறிவு பெண்களுக்கு அன்றைக்கே வந்துவிட்டது. ஆனால் அந்த பகுத்தறிவு இன்றைக்கும் இருக்கிறதா என்பதுதான் சந்தேகம். பெண்களே, ஒரு கையில் கரண்டியையும் மறுகையில் கேமராவையும் வைத்துக் கொண்டு பல்லாயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறீர்கள், மகிழ்ச்சி தான். ஆனால் அறிவியல் அறிவையும் கொடுக்கும். என் அன்பு சகோதரிகளே, அறிவியல் அறிவையும் கொடுக்கும், அழகையும் கொடுக்கும், கூடவே ஆபத்தையும் கொடுக்கும். அன்னப்பறவை போல, அன்னப்பறவை போல அறிவியலில் வேண்டாதவற்றை நீக்கிவிட்டு நல்லனவற்றை பகுத்தறிந்து அறிவியலால் இந்த நாட்டை ஆள வாருங்கள், பகுத்தறிவால் இந்த நாட்டை பாராள வாருங்கள். பகுத்தறிவு இருந்தால்தான் அறிவியல் அறிவை செயல்படுத்த முடியும் என்று கூறி நல்லதொரு தமிழில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.